Congress வங்கி கணக்குகள் முடக்கப்பட்ட விவகாரத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர் காங்கிரசார் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், சொல்லுங்க, மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர் காங்கிரசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், விவரங்களை வழங்குங்க.
காங்கிரஸ் கட்சியுடைய பிரதான வங்கி கணக்கு என்பது முடக்கப்பட்டிருப்பதாக, வருமான வரித்துறையால் முடக்கப்பட்டிருப்பதாக அதனுடைய பொருளாளரான அஜில்கான் தெரிவித்திருந்தார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி மற்றும் இளைஞர் காங்கிரசுடைய பிரதான வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருந்தன. மேலும் வருமான வரி செலுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இந்த வங்கி கணக்கு முடக்கம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. 210 கோடி ரூபாயை செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில்தான் இந்த விவகாரம் என்பது ஒரு ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. தேர்தல் சமயத்தில் தான் இது போன்ற ஒரு நடவடிக்கையை மத்திய அரசாங்கம் எடுத்திருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். அதே நிலையில் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த காங்கிரஸ் கட்சியுடைய கணக்கு முடக்கப்பட்டதற்கு கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஜனநாயகத்தின் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல், பிரதான எதிர்கட்சியுடைய வங்கி கணக்கு என்பது முடக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற சர்வாதிகாரங்களுக்கெல்லாம் நாங்கள் எப்போதும் தலை குனிந்ததில்லை, இனியும் தலை குனிய மாட்டோம் என்றும் தெரிவித்திருந்தார்கள். ஜனநாயகத்தினை காப்பாற்றுவதற்காக காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்கள் கடைசி மூச்சு வரை போராடுவார்கள் என்று தன்னுடைய கண்டன பதிவில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தான் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நேரடியாக வருமான வரித்துறை தீர்ப்பாயத்திற்கு சென்று முறையிட்டு அந்த வருமான வரி துறையினருடைய அனுமதியோடு சில கட்டுப்பாடுகளுடன் இந்த வங்கி கணக்கு இயக்கலாம் என்று ஒரு இடைக்கால நிவாரணத்தை பெற்றிருந்தார்கள். பிரதான வழக்கானது வரும் புதன்கிழமை விசாரிக்கப்பட இருக்கிறது. இந்நிலையில் தான் இளைஞர் காங்கிரசார் இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவித்து கடும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இளைஞர் காங்கிரஸ் கட்சியுடைய அலுவலகத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய சாலைகளில் அவர்கள் பேரணியாக சென்று அவர்கள் முற்றுகையிட முயன்ற போதுதான் இந்த போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். இதனையடுத்து போலீசார் அதில் இருக்கக்கூடிய பல இளைஞர் காங்கிரஸ் தலைவர்களை கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர் காங்கிரசுடைய BS Srinivas உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகத்திற்கு விரோதமாக இந்த நடவடிக்கையை மத்திய அரசானது நடத்தி வருகிறது என்ற முழக்கத்துடன் தான் மத்திய அரசுக்கு எதிரான முழக்கம் கூட அவர்கள் பேரணி செல்ல முற்பட்ட போது தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.